தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை பத்தொன்பது மற்றும் இருபது. ஆண்டவராய இந்த மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றுக்கும் மனிதன் பெயரிட்டான். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
மகிழ்வுரை பாடல். என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் தூதர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் ஆற்றலே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
கதிரவனே, நிலவே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
விண்மீன்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
கடல்களே, ஆறுகளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
திமிங்கலங்களே, நீர்வாழ் உயிரினங்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
வானத்து பறவைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
காட்டு விலங்குகளே, கால்நடைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
மனுகுல மாந்தர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
உலகெங்கும் வாழும் மக்கள் உண்மையை கடைபிடித்து அமைதியுடன் வாழ வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் இந்திய நாட்டை ஆள்வோர் அனைவரும் நீதியை கடைபிடித்து மக்களுக்கு நேர்மையாக தொண்டாற்ற வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் பங்கு மக்கள் அனைவரும் பிறர் அன்புடன் வாழ வரமருள வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களுக்கு போதுமான மழை பொழியச் செய்து நல்ல விளைச்சல் அளித்தருள வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் நலவாழ்வுக்கு உதவ நீர் கொடுத்திருக்கும் இந்த ஆடு மாடுகள் நோயற்று எங்கள் எங்களுக்கு நன்கு பயன்பட வேண்டும் என்று ஆண்டவரை உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் அனைவருக்கும் இம்மையில் உடல்நலமும் மறுமையில் பேரின்ப வாழ்வும் அளித்தருள வேண்டும் என்று ஆண்டவரை உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உயிரினங்கள் அனைத்தையும் படைத்த இறைவா, நீர் என்றும் போற்றப்படுவீராக. அனைத்து விலங்குகளும் உம்மாலேயே வாழ்கின்றன. அவை சிறந்த முறையில் உம் அன்பையும் புகழையும் பறைசாற்றுகின்றன. உமது பெரும் கொடையான இவற்றை மக்கள் அன்புடனும் கொண்டாடும் இந்த மாட்டுப் பொங்கலுடைய மன்றாட்டால் இந்த கால்நடைகள் மேல் இரக்கம் வைத்து இவர்களை வளர்த்து பாதுகாக்கின்ற இவர்கள் குடும்பங்களையும் நிலங்களையும் வேலைகளையும் இதோ இந்த கால்நடைகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும்.
ஆண்டவரே, உமது வல்லன்மையால் அனைத்து நோய்களிலிருந்தும் இவற்றை காப்பாற்றி அருளும். அனைத்து தீங்குகளிலிருந்தும் இவற்றை காப்பாற்றி அருளும். இந்த ஆண்டிலே இவற்றுக்கு நல்ல உடல்நலம் கொடுத்து இவற்றின் மூலமாக இதை வளர்க்கின்ற குடும்பங்கள் வாழ்வாதாரம் பெற நீதாமே கிருபை செய்தருளும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இக்கால்நடைகளை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஏ சாம்ராட்டு போறதுக்குடி உடனே வந்து.
இந்த பக்கம் போ. இல்ல இல்ல, சேர்த்து வச்சு போங்க. ஸ்டோலு கொடுங்க. என்னங்க ஐயா இதெல்லாம் கூட சொல்லி
எல்லாம் எந்த பக்கம் ஓடுதுன்னு பாக்குறீங்க.
ஏறு ஏறப்பா, மாடெல்லாம் பாருங்க.
இது கூட வந்துச்சு, அவர் உள்ள போயிட்டு.
இல்ல இல்ல, அது மிரளுன்னு சொல்றதால அங்க கட்டி வச்சுக்கிறாங்க.
ஏய், முட்டி கிட்டி தள்ளுற போதுடா.
முட்டாரா?
வெடி வச்சிட்டாங்க, வெடி வச்சிட்டாங்க.
அவ்வளோதான்.
அதெல்லாம் அளந்துருச்சு.
அவ்வளோதான்டா.
இல்ல இல்ல, அவனை ஓரம் பண்ணிக்க வச்சு மாமா மந்தி.